Welcome to Mallika Badrinath tips and tricks. Cooking டிப்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரையை குறைவான எண்ணெயில் எப்படி சீக்கிரமாக ஃப்ரை பண்ணணும், டேஸ்டியாக எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஒன், உருளைக்கிழங்கை தோல் எடுத்துகிட்டு கட் பண்ண பிறகு இந்த மாதிரி மைக்ரோவேவ் அவன் வெசலில் வந்து போட்டு வச்சுருக்கேங்க. கிட்டத்தட்ட அரை கிலோ அளவு இருக்கும். ரொம்ப லேசாக தண்ணி தெளிச்சிட்டு இந்த மாதிரி மூடியால் மூடி வைக்கிறாங்க. இதை வந்து மைக்ரோவேவ் அவன்குள்ளார மைக்ரோ பவர் ஹையில் கிட்டத்தட்ட நம்ம ஒன்றரை நிமிஷம், அரை கிலோ அளவுக்கு ஒன்றரை நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் போதுமானது. இப்போ நான் பாருங்கள் ஒன்றரை நிமிஷம் வச்சுருக்கேன். இது வெந்த பிறகு கையில் தொட்டு பார்க்கணும். லேசாக வெந்திருந்ததுனாக்க இப்போ வந்து ஃப்ரை பண்ணால் அதிகமான எண்ணெய் இழுக்காது. டிப்ஸ் நம்பர் டூ, இரும்பு வானொலி. உங்கள் வீட்டில் இரும்பு வானொலி இருந்ததுனாக்க இது வந்து ரொம்ப குறைவான எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணாக்க ரொம்ப நல்லா வருங்க. எப்போவுமே வந்து இரும்பு வானொலிக்கு அந்த ஒரு குணம் இருக்குது. குறைவான எண்ணெய் போட்டுட்டு நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணதை அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் அதிகம் போட்டால் கூட அந்த எண்ணெய் வந்து அதில் இழுக்காது. அதனால் வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் மிச்சம் இருக்கும். அதை நம்ம அப்படியே வடித்து. டிப்ஸ் நம்பர் த்ரீ, உருளைக்கிழங்கை ஃப்ரை பண்ணுறப்ப லேசாக உப்பு தூவுறதுங்க. எண்ணெயில் போட்ட உடனே உப்பு தூவாதீங்க. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அந்த எண்ணெயில் வந்து அந்த உருளைக்கிழங்கு கோட்டான பிறகு லேசாக உப்பு தூவிக்கோங்க. அதிகம் உப்பு போட வேண்டாம். கொஞ்சமாக உப்பு போட்டாக்கா இப்போ அதில் வந்து மாய்ஸ்சர் இருக்கிறது வந்து உடனே வெளியில் வந்துடும். அதே நேரம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். உருளைக்கிழங்கு அந்த பீசஸ் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். வானொலியிலையும் அதிகம் ஒட்டாது. இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். முடிஞ்சால் எனக்கு வந்து ஒரு மெசேஜ் நம்ம சேனலில் வந்து உங்களுடைய ஃபீட்பேக்கை கொடுத்தீங்கன்னாக்கா அதை படித்து பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அந்த அதிகம் எண்ணெய் வந்து இருந்ததுனாக்கா அதை வந்து வடித்து எடுத்துருங்க. இல்லைன்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு தொடச்சி எடுத்துருங்க. இதில் வந்து டிப்ஸ் நம்பர் ஃபோராக நான் சொல்கிறது வந்து இதுக்கு அதிக சுவை கூட்டுறதுக்கு பூண்டு மிளகாத்தூள் சேர்க்குறேன். பூண்டு மிளகாத்தூள் அப்படிங்கிறப்போ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போடுறேன் பாருங்கள். உப்பு, மிளகாய்த்தூள், பூண்டு, கொப்பரை இது நாளையும் மிக்சியில் போட்டு கொஞ்சம் விட்டு விட்டு ஏக்கி பவுடர் பண்ணி வச்சிட்டோன்னாக்க எந்த பொரியலுக்கு வேணால் தூவலாங்க. சக்கரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு மட்டும் இல்லைங்க, வடைக்கு தொட்டுக்கலாம், இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பூண்டு தினம் சேர்க்குறப்ப நம்ம உடம்பு. மைக்ரோவேவ் அவன் இல்லாதவங்க ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வைங்க. நல்லா சூடானதும் உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு ஒரே ஒரு செகண்ட் உடனே வடிச்சிடுங்க. அப்பையும் நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கனாக்கா அதிகமான எண்ணெய் குடிக்காது. Mallika Badrinath வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய சமையல் நுணுக்கங்கள் சொல்லித்தரேன். அது மட்டும் இல்லைங்க, டிப்ஸு, நான் தெரிஞ்சுக்கிட்ட டிப்ஸு, ஹெல்த் பற்றின பல விஷயங்கள் நிறைய ஷேர் பண்ணிக்கிறேங்க. தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க முடியும். இன்னும் ஃப்யூச்சரில் வந்து இன்னும் நிறைய வீடியோஸை வந்து அந்த காலத்து சமையல்லேருந்து இப்போ குழந்தைங்க விரும்புகிற மாதிரி இருக்கிற சமையல்லையும் எப்படி எக்ஸ்ட்ராவாக ஹெல்த் விஷயங்கள் சேர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லித்தரேன்.